அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்று நம்ம வச்சுட்டு போனது கரெக்டாக இருக்கா? காலையில் எல்லாத்தையும் திறந்து விட்டேன். வெரி குட், யாரும் வெளியே வரல. பக்காவாக எல்லா இடத்துக்கும் கவர் பண்ணியாச்சு. 5 பேர் இருக்காங்களா? 1 2 3 4, எங்கிட்ட ஒன்று 5 இருக்குது. 5 பேர் உள்ளே இருக்காங்க. நீட்டாக இது கவர் பண்ணியாச்சு. இனி அடுத்து ஒரு 10-11 நாளைக்கு இங்கிட்டு வரவே முடியாது. வந்து தான் இதெல்லாம் ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அடிச்சுட்டு இந்த இதுக்கு தவணை போடணும். தவணை போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். எல்லாம் பக்காவாக உள்ள இருக்காங்க. அப்படி பார்த்தாலே ஓடி போயிருதுங்கப்பா, பக்கத்தில் கூட வர மாட்டேங்குதுங்க. இந்த வாத்தும் சரி, இந்த கிண்ணி கோழியும் சரி. மற்றவங்க எல்லாம் எங்கே போயிட்டாங்க? எல்லாம் வெளியே மேய போயிட்டாங்க. யாராச்சும் முட்டை கிட்ட போட்டு வச்சுருக்கீங்களா என்ன ஏது? எல்லாம் கேரிக்கிட்டு தான் உட்காந்துருக்கு. யாரும் முட்டை போட்ட பாட்டை காணோம். ஆனால் கேறுதுங்க, இதெல்லாம் கோழி கேறுது. ஆனால் யாரும் முட்டை போடல. இந்த கேப்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் கல்லை வச்சு கல்லை வச்சு கல்லை வச்சு அடிச்சு விட்டேன். இந்த கேப்லாம் வர முடியாது. இந்த மாதிரி பெரிய பெரிய கேப்லாம் வந்துடும். இதெல்லாம் கல்லை வச்சு அடைச்சி விட்டு இந்த சைடும் ஃபுல்லாக அடைச்சி விட்டேன். அங்கிட்டு நல்லா செவுத்து ஒட்டி விட்டாச்சு. அதனால் எங்கிட்ட நகர முடியாது. எல்லாம் கம்முண்டு உள்ளாரையே இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு இதுதான் நிலமை. அதுக்கப்புறம் நான் வந்துடுவேன், வந்து உங்களை பார்த்துக்கிறேன். சரியா? ஆ, ஏன்னா நீங்கள் வெளியே வந்துடுங்க, இல்லாட்டி உங்களை ஃப்ரீயாகவே விட்டு போட்டு போயிடுவேன். இந்த கிண்ணி கோழி எல்லாம் வெளியே வந்துடுதா, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இதுங்கெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, பார்ப்போம். இல்லை அங்கிட்டு போயிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குமானுங்க. காலையிலே திறந்து விட்டாச்சுல, திறந்து விட்டு எல்லாம் தீனி கீனிலாம் போட்டாச்சு. அதனால் யாரும் இங்கே இருக்க மாட்டானுங்க, எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிருப்பானுங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஒரு 3 நாய் இருக்கும் பார்த்தீங்களா, கீழே வந்து இப்போ கிண்ணி கோழி துரத்திக்கிட்டு இருந்துச்சு. மற்ற கோழிங்கெல்லாம் மேலே இருந்துச்சு. இந்த 2 குஞ்சு மட்டும் வச்சுருந்தது, அது எங்கே இருக்குன்னு தெரில. இங்கே இருக்கா மேலே இருக்கான்னு தெரியல. கிண்ணி கோழி அங்கிட்ட எஸ்கேப் போய் ஓடிடுச்சு. நாயை துரத்தி விட்டேன். இது இங்கே தான் இருக்கா இல்லை மேலே எதுவும் ஓடிடுச்சான்னு தெரியல. போய் முதல்ல மேலே பார்த்துட்டு வரலாம். இத்தனை நாளாக இல்லாமல் இன்றைக்கி இங்கே பக்கத்தில் வேலை இல்லைல்ல, யாரும் இல்லைல்ல, அதான் சாருங்க இங்கிட்ட இறங்கியிருக்காங்க.
பக்கத்தில் யாரும் வேலை பார்க்கல இன்னைக்கு. இல்லை, இது வாங்கி வச்சிருச்சா? எதுவும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க மூணு பேர்த்தையுமே காணாமல் எங்கிட்டு அங்கே இருக்குதான்னு ஒரு பார்வை பார்த்துட்டு வரேன். இங்கே இங்கே இவங்க மட்டும்தான் இருக்காங்க. அந்த கோழி காணா. இது இருக்குது. இந்த உள்ளார உட்காந்து அது யார்? அது இதுங்களில் ஒன்று. அப்படின்னா அது எங்கே போச்சு? மேலே அது சேவை கூட நிற்கிதா? சேவை கூட இவ தான் நிற்கிறா, அடிபட்டவ. அப்புறம் அந்த கோழி எங்கே போச்சு? அத்தி என்றாது அது ரெண்டு குஞ்சுங்களோடு இருந்துச்சுப்பா. கிண்ணி கோழி எங்கே போச்சு? கீழே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். நான் கீழேருந்து ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டேன். இந்த மூணுமே காணாமே எங்கே போச்சு? இல்லை ஒரு வேளை அங்கிட்டு எதுவும் உள்ளார புதக்குள்ள மேய்தா என்னன்னு தெரியல. இதெல்லாம் மிளகு நாற்று எங்கேயுமே காணாமே. இங்கே கண்ணுக்கு எத்தனை தூரம் வரைக்கும் ஆளை காணாம். மூணு பேர்த்தையும் கண்டிப்பாக எங்கேயும் போயிருக்காது, ஒன்றும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். வந்துடும். இவ இங்கே இருக்கா. இவளை தான் காணான்னு தேடிட்டு இருந்தேன். ஆனால் இதை குஞ்சுங்களை காணா, குஞ்சுங்களை ரெண்டுமே காணாமே எங்கே போச்சு? இவன் மட்டும் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா, உட்காந்துருக்கா. குஞ்சுங்க பெருசுங்க யாருமே காணாமே, எல்லாம் எங்கே போச்சுங்க? மேலே வேற இவ நின்று கத்திக்கிட்டு கிடக்குறா. அதுங்க எல்லாம் பேட்ச் எல்லாம் மொத்தமாக எங்கே போச்சுன்னு தெரில. அட கடவுளே, ஏன் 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 வந்துட்டேன் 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 வந்துட்டேன். போடா போடா வர்றா. இதுங்க ரெண்டும் இங்கே நின்று கத்திக்கிட்டு கிடக்கு. வா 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 கீழே வா. அதுங்க குஞ்சுங்க ரெண்டும் இங்கானா கோழி இருக்குது. சரி போய் எல்லாத்துக்கும் தீனியை போட்டு அடைச்சிடலாம். ஒரு குரூப் அங்கே உட்காந்துருக்கு, மொத்த குரூப்பும். அதுவும் கூட இது அதோட குஞ்சு இருக்கா, போய் பார்த்துட்டு வரலாமே.
வாங்கண்ணா, வந்துடுறேண்ணா, ஒரே நிமிஷம். இதில் எதுவும் காணாமே. இது இவங்க பேட்ச் மட்டும் தான் இருக்குது. அந்த குஞ்சுங்க ரெண்டையுமே காணாமே. ஆண்டவனே, மட்டும்தான் சேவை கூட சுற்றிக்கிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஆளை காணாமே. உள்ளார இது இருக்குது, இவங்க ஃபேமிலி இருக்குது. அது ரெண்டையுமே காணாமே. எனக்கு அப்போ நாய் வந்துட்டு போனதுலேருந்து கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. நான் அப்போ தான் ரொம்ப நேரம் தேடி பார்த்தேன், இவ்வளவே காணாம். ஸோ இவளே இப்போ தான் வந்திருக்கா. எங்கே போச்சுங்க அது ரெண்டும்? ரெண்டுமே ஒன்றாவே காணாமே. வா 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 வா. ஒரு ரெண்டு நாளைக்கு யாரையும் அவுத்துட வேணாம், திறந்துட வேணாம். ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அது தலைவலி தான். ஒரு தடவை உள்ளார வந்துட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் அழிச்சு போடும். காணாமே, அது ரெண்டுமே காணாமே. வாடி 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 வா. எங்கே உன் பிள்ளைங்க? ஆ, நீ மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்க. கீழே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலாம். இங்கே இவங்க 5 பேர் மட்டும்தான் இருக்காங்க. வா வா வா. கிரே கோழி காணா. எங்கே போச்சு? எல்லாம் வந்துட்டாங்க. அவங்க 2 பேர் மட்டும்தான் மிஸ்ஸிங். அவ்வளோதான் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டையுமே காணாமே. நல்லா இருந்துச்சு அது, அந்த கருப்பு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கே போச்சுன்னு தெரியல. அதுக்கும் ஒரு ரவுண்ட்ஸ் போய் பார்ப்போம் கீழே. ஸோ ஒரு குஞ்சு கிடச்சிருச்சு. ஒன்று ஒன்று எங்கே இருக்குன்னு தெரியல, தேடி பார்ப்போம். ஏதோ அட்டாக் பண்ணியிருக்கு நாயோ, ஏதோ கடிச்சிருக்கு. சோட்டி தான் நினைக்கிறேன் இந்த வேலையை பார்க்குறது. சோட்டி தூக்கிடலாம்.
ஆக்சுவலாக அது ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு. எனக்கு என்னமோ இந்த சோட்டி மேலே தான் டவுட்டாக இருக்குது. இங்கிட்டு சோட்டி போச்சு. அப்போ நான் யதார்த்தமாக அங்கிட்டு வந்துட்டு இருந்தேன், சவுண்டு கேட்டுச்சு. வந்து பார்த்தா இந்த இடத்துல இருந்தான். இப்போ இன்னொரு குஞ்சு எங்கே இருக்குது, என்னாச்சுன்னு தெரியலையே. சோட்டியை தூக்கிட வேண்டியதான். வச்சுருக்கிறது நல்லதில்லை. இங்கே எதுவும் உள்ளார உட்காந்துருக்கா பயத்தில். காணாமே. ஸோ அது கடிச்சிருக்கு, லைட்டாக ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு. சோட்டி பையன் இந்த வேலையை ரொம்ப பார்க்குறான். சோட்டி தூக்குனா தான் வேலையை தூக்கும், வேலைக்காகும். நம்ம வீட்டு சோத்து சாப்பிட்டு போட்டு நம்ம வீட்டு கோழிங்களே பிடிச்சா என்ன அர்த்தம்? நல்லது இல்லைல்ல. ஆ ஸோ முதல்ல அவனை தூக்கிடலாம். இங்கிட்ட எதுவும் இந்த இன்னொரு குஞ்சு இருக்குதா என்னன்னு தெரியல. அது இருக்குதா இல்லை பாஸ்டாவேவா என்னன்னு தெரியல. அள்ளு விட்டுருச்சே.